ஆத்மா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருந்து செயல்படுகிறது. இந்த ஆத்மீக செயல் செலவு பண்றதை இப்ப நாத்திகர்களாக மாறிவிடுகிறார்கள் என்றால் அவர்கள் அந்த ஆத்மாவை பத்தி கவலைப்படுறதில்லை. இந்த மூன்றுக்கும் நம்முடைய கடமைகள் உண்டு. இந்த மூன்று செயல்கள் செம்மையாக நடக்கணும்னா, ஒழுங்காக நடக்கணும்னா, நாம் நம் விருப்பப்படி நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்முடைய சில கடமைகள் நாம் செய்தால்தான் அந்த மூன்று செயல்களும் மூன்று சக்திகளும் நமக்குள்ள செயல்படும். அப்படி என்னென்ன உடலுக்கான கடமைகள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். உடல் உழைப்புக்கேற்ற சரியான அளவான உணவு, சுத்தமான நீர், சுத்தமான பிராணவாயு, வயதுக்கேற்ற உடல் பயிற்சி முதலியவற்றை கைக்கொண்டு நோய் தடுப்பு சக்தியை வளர்த்து ஆரோக்கியமாக உடலை வைத்துக் கொள்ள வேண்டும். இது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மனதிற்கான கடமை என்ன? மனதிற்கான கடமை தர்ம ரீதியில் சிந்திப்பது, நல்லவைகளே சிந்திப்பது. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்று ஒரு அறிஞர் சொன்னார் இல்லையா? உள்ளுவது என்றால் நினைப்பது, உயர்வாக இருக்க வேண்டும். வேண்டாதவைகளை, நமக்கு பயனற்றவைகளை, நமக்கு பயன் தராதவைகளை நாம் எண்ணாமல் இருப்பது நல்லது. நாம் எதை எண்ணினாலும் இது பயன் தருமா, எனக்கு போல மற்றவர்களுக்கும் பயன் தரக்கூடியதா இருந்தால் அதை நீ எண்ணலாம். இல்லை என்றால் அவை தீய பயனை தருவதாக இருந்தால் உன் அசுர சக்தியை வளர்க்கத்தான் பயன்படும். அது மட்டுமல்ல, உன்னுடைய பகுத்தறிவை நீ வளர்த்துக் கொள்ள வேண்டும், மெஞ்ஞான அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும், விஞ்ஞான அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும், உலக அறி உலக அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நீ எந்த தொழில் செய்கிறாயோ அந்த தொழிலில் அறிவை நீ வளர்த்துக் கொள்ள வேண்டும். இத்தனையும் வளர்த்துக் கொள்வதற்கு என்ன வழி? பகுத்தறிவை வளர்த்துக் கொள்வது. நான் பகுத்தறிவை வளர்த்துக் கொள்வதை எத்தனை உபதேசங்கள் உங்களை செஞ்சிருக்கேன், இந்த பழைய சீடர்களுக்கு தெரியும். அதில் பகுத்தறிவையும் வளர்த்துக் கொள்வதற்கு வழிகள் உண்டு. என்ன எது பகுத்தறிவு, அதை எப்படி வளர்த்துக் கொள்வது என்று தெரிந்தால்தானே அதை செய்ய முடியும். அதே மாதிரி விஞ்ஞான அறிவு, விஞ்ஞான அறிவு, உலக அறிவு, இவையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள தெரிந்து வைத்து இருக்க வேண்டும். அதில் வளர்த்து நாம் அதெல்லாம் வளர்த்து வைத்துக் கொண்டிருந்தால்தான் நீ உன்னுடைய நிலை மற்றவர்களுக்கு முன்னால் உயரும். எல்லாம் தெரிந்தவன் என்ற நிலை உனக்கு அப்போதுதான் அது ஏற்படும். அதனால அது உன்னுடைய கடமை, மனதிற்கான கடமை. அதுல தர்ம வழிகளில் சிந்திக்கவும் அதர்ம வழிகளில் சிந்திக்காமல் இருப்பதும் இந்த இந்த அறிவுகளை நாம் வளர்த்துக் கொள்வதும், முக்கியமாக பகுத்தறிவை வளர்த்துக் கொண்டால் மற்ற அறிவுகள் எல்லாம் கூட நம்ம வளர்த்துக்கலாம். சரி, ஆத்மாவிற்கான கடமை என்ன?
ஆத்மாவை தூண்டி பரிசுத்தப்படுத்தி ஆத்மாவில் உறையும் சக்திகளை வெளிப்படுத்தி இறைவனுக்கு ஓர் கருவியாக மாறி இறைவனோடு ஒன்றுவதே ஆத்மாவிற்கான கடமையாகும். அடுத்தது, ஆத்மாவை நம்ம வந்து அதை பத்தி நினைக்கிறது கிடையாது, பண்றது கிடையாது பெரும்பாலும். ஆனால் அதை நாம் அதுக்கான கடமையை நாம் செஞ்சோம் அப்படின்னா எந்த உனக்கு என்ன பயன்? இறைவனோட பிறவியே இல்லை, இறைவனோடு ஒன்றக்கூடிய அதாவது மோட்சம், அவனடி சேருதல், இப்படி எல்லாம் நம்ம விதவிதமா சொல்றாங்க, சொர்க்கம். இது இதை இதை செய்ய அந்த அந்த நிலையை உனக்கு பெற வேண்டும் என்றால் நீ ஆத்மாவுக்கான கடமையை செய்யணும். ஆத்மாவுக்கான கடமை ஆத்மாவை தூண்டி வளர்த்து பரிசுத்தப்படுத்தி ஆத்மாவில் உறையும் சக்திகளை வெளிப்படுத்தி. நம்ம ஆத்மாவில் இவ்வளோ சக்திகள் இருக்குன்னா அந்த இறைவன், இறைவனுடைய பாகம் அது. இறைவனுக்கு என்னென்ன சக்திகள் உண்டோ அத்தனை சக்திகளும் இந்த ஆத்மாவில் இருக்கிறது. ஆனால் விதையாக இருக்கிறது. அதை நாம் மரமாக வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆத்மாவில் உறையும் சக்திகளை அதான் சித்திமார்க்கம் தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அந்த ஒவ்வொரு சித்தியும் நம்ம ஆத்மாவிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சக்திகளாகும். இறைவனுக்கு ஒரு கருவியாக நீ மாறணும். இறைவனுக்கு ஒரு கருவியாக மாறி இறைவனோடு இறைவனாக நீ ஒன்றிவிட வேண்டும். அதற்காக தான் உனக்கு பகுத்தறிவே இறைவன் கொடுத்திருக்கான். அதற்காக தான் இந்த மனித வாழ்க்கையோட கொடுத்திருக்கான். வீணடிப்பதற்கல்ல, வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். அந்த உடல் உடலுக்கான கடமையாலும் மனதுக்கான கடமையாலும் நீ வாழ வாழ்வாங்கு வாழ்ந்து காட்ட முடியும். அதோடு இந்த உயிருக்கான அல்லது ஆத்மாவுக்கான கடமையை நீ செய்தால் அதுதான் வாழ்க்கையின் உச்சம். இந்த பிறவி எடுத்ததன் பயன். ஆத்மாவிற்கான கடமைகளை செய்ய முதலில் நம் உடலை மனதை இயக்கிக் கொண்டிருக்க ஜீவாத்மாவை உணர வேண்டும். இறைவனை உணர்வதற்கு முன்னால அந்த இறைவன் இறைவன் என்று கேள்விப்படுகிறோமே தவிர அவரோட பேச முடியறதில்லை, அவரை நம்ம உணர முடியறதில்லை, பார்க்க முடியறதில்லை, கேட்க முடியறதில்லை. கேட்கறதுல இந்த பாட்டு கேட்டுலாம் அவங்க கேட்கிறோம் தவிர இறைவன் இறைவன் பேசுவதை நம்ம கேட்கிறோமா? இல்லை. அப்போ அந்த இறைவனை உணர்வதற்கு என்ன வழி? அது அந்த உனக்கு ஜுரம் அப்படின்னா என்ன பண்ற? கையால தொட்டு பாக்குற.
இந்த கருவி எது? நம்ம கையை தொட்டு பார்த்தா தெரியும். அந்த மாதிரி யாரோ பாடிக்கிட்டு இருக்கான், அதுக்கு அதை கேட்கணும், என்ன கருவி? காது கேட்டா தெரியும். அதே மாதிரி ஏதோ வாசனை, அந்த வாசனை எது? மூக்கு, அதுக்காக ஒரு கருவியை கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஐம்புலன்களால் நம்ம வந்து இந்த அந்தந்த அது அதற்கான கருவிகள் ஒவ்வொன்றுக்கும் இறைவன் ஒரு கருவியை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இறைவனை உணர்வதற்கான கருவி எது? இந்த அறிவெல்லாம் இதுக்கு அறிவுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன், உன் திறமைக்கு அப்பாற்பட்டவன் இறைவன். உன் திறமைக்கும் அறிவுக்கும் ஞானத்திற்கும் எல்லாவற்றுக்கும் அப்பால் கடந்து இருப்பவர் தான் இறைவன். கடந்து இருப்பவர் மட்டுமல்ல, கடந்து உள்ளே இருப்பவர் கடவுள். கடந்து எல்லாவற்றையும் கடந்து உள்ளே இருக்கிறார். என்னவா இருக்கார்? ஆத்மாவா இருக்கார். அதனால அப்படிப்பட்ட அந்த இறைவனை நீ உணர வேண்டும் என்றால் அதற்கான கருவி எது? உன்னுடைய பாகமான இந்த ஜீவாத்மா தான். அதனால இந்த ஜீவாத்மாவை நாம் உணர வேண்டும். முதல்ல ஜீவாத்மாவை உணர்ந்தால்தான் இந்த ஜீவாத்மா வழியாகத்தான் இந்த பரமாத்மாவை உணர முடியுமே தவிர வேறு ஒரு வழி இருப்பதாக இல்லை. இதுதான் அடிப்படை தத்துவம். எப்படி நமக்கு புலன்கள் என்று ஒண்ணு இருக்கும் போது வாசனை வருது, அதான் காதால கேட்டுக்கிறேன் அப்படின்னா வாசனை நீ காதால கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அந்த மாதிரி ஒருத்தர் உடம்புல ஜுரம் அடிக்குது, வாசனை பார்த்தேன் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னா முடியுமா? முடியாது. அதற்கென்ற கருவி இறைவன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கருவியை கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி இறைவனை உணர்வதற்கான கருவி நம்முடைய ஆத்மா தான். ஏன்னா அந்த ஆத்மா, அந்த பரமாத்மாவினுடைய ஒரு சிறு பரமாணு தான் நமக்குள்ள ஜீவாத்மாவா இருக்கு. இந்த ஜீவாத்மா வெளியேறிவிட்டால் இதற்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால அந்த பர இறைவனுடைய பாகமான அந்த ஒரு பரமாணுவான ஆத்மா வழியாகத்தான் இறைவனை நீ உணர முடியும் என்பது அடிப்படை தத்துவம், வேறு வழியே இல்லை. அதனால முதலில் நாம் ஆத்மாவை உணர வேண்டும். ஆத்மாவை உணர்வதற்காகத்தான் இந்த யோகங்கள், குண்டலினி சித்தி யோகம் என்ற ஒரு யோகத்தை சொல்லித் தருகிறேன். அதன் வழியாக நீ ஆத்மாவை நாம் உணர்கிறோம். நமக்குள்ள இருக்கிற சக்தியை உணர்கிறோம். நமக்குள்ள ஒரு பவர் இருக்கு, அந்த சக்தியை நாம் உணர்கிறோம். இந்த சக்தி வழியாகத்தான் ஆகாய சித்தி யோகம் என்ற, அதாவது கபால சித்தி யோகம் என்ற வழியாக கபால வாயிலை திறந்து இறைவனை உணரக்கூடிய நிலையை சித்திமார்க்கம் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். ஆனால் முதலில் நமக்குள்ள ஆத்மாவை உணரணும். இந்த ஆத்மா வழியாக அந்த பரமாத்மாவை உணரணும்.
இதை தவிர இறைவனை உணர்வதற்கு ஒரு வழி இருப்பதாக தெரியல. அப்படி தெரிந்திருந்தால் இத்தனை மதங்கள் இருக்காது, இத்தனை கடவுள்கள் இருக்க மாட்டாங்க இல்லையா? எத்தனை மதங்கள், எத்தனை மதங்கள், ஒவ்வொரு மதத்திலும் எத்தனை பிரிவு, இத்தனை வர காரணம் இந்த உண்மையை உணராததால். இந்த உண்மையை உணர்ந்திருந்தால் நீ இறைவனை நேராக உன்னால் உணர முடியும். அப்படி நீ உணர்ந்தால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. இந்த சாதாரண மனநிலைக்கும் சாதாரண மதங்களுக்கும் சாதாரண வேதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. ஏனென்றால் நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது, திறமைக்கு அப்பாற்பட்டது, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. கடந்தவர், எல்லாவற்றையும் கடந்து உள்ளே இருப்பவர் கடவுள் என்று அவங்க பெயரையே வச்சோம் இல்லையா? அதனால ஆத்மாவின் ஆத்மாவிற்கான கடமையை செய்ய முதலில் நம் உடலை மனதை இயக்கிக் கொண்டிருக்கும், உள்ளே இருந்து இயக்கிக் கொண்டிருக்கும் ஜீவாத்மாவை உணர வேண்டும். அதன் பிறகு ஜீவாத்மா வழியாக பரமாத்மாவோடு தொடர்பு கொண்டு பரமாத்மாவை உணர வேண்டும். நம்ம பேர் வச்சுக்கலாம், கிருஷ்ணன் என்றோ கிறிஸ்து என்றோ அல்லாஹ் என்றோ என்ன வேணா பேரை வச்சுக்கலாம். ஆனால் எது அங்க இருப்பது, எது உண்மை எது என்பதை உணரணும்னா இதுதான் வழி. கிறிஸ்துவர்கள் என்ன நினைக்கிறாங்க, வியார நான் நான் தான் ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சவங்க, நாங்க தான் உண்மையான எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய கிறிஸ்துவை கடவுளாக அடைந்த அடைந்திருக்கிறோம். இந்துக்கள் அந்த மாதிரி சிவனை அடைந்திருக்கிறோம், பிரம்மாவை அடைந்திருக்கிறோம், அல்லது விஷ்ணுவை அடைந்திருக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு மதத்துல இருக்கிறவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க அந்த மதத்துல இருந்ததற்காக. உணர்ந்தார்களா இறைவனை உணர்ந்தார்களா என்றால் உணர்ந்ததுக்கெல்லாம் அப்பால் போயிடுவாங்க. சரி, பரமாத்மாவின் அளப்ப அளப்பரிய சக்தியில் ஓர் பரமாணுதான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவாத்மா. அந்த சக்தி அவரை தவிர எந்த சக்தியும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல இறைவன் சக்தியை தவிர எந்த சக்தி இருக்கு? அவனன்றி ஒரு அணுவும் அசையாதுங்கிறாங்க. ஒரு அணு கூட அசைய முடியாது என்றால் அவனுடைய சக்தியால் தான் எல்லாமே நடக்கிறது. அதனால நம்ம அப்பாவும் அவனுடைய சக்தி தான். அதுல ஒரு பரமாணு, அந்த எங்கும் நிறைந்து வழிந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி ஒரு சிறிய அணுதான் நமக்குள்ள ஆத்மாவாக இருக்கிறது. பரமாத்மாவின் அளப்பரிய சக்தியில் ஒரு பரமாணுவே ஜீவாத்மா. ஆகையால் இந்த ஜீவாத்மன் வழியாக மட்டுமே அந்த பரமாத்மாவை உணர இயலும் என்பது அடிப்படை தத்துவம்.
மனதிற்கும் அறிவுக்கும் திறமைக்கும் எட்டாதவர் பரமாத்மா. ஆகையால் பரமாத்மாவின் பாகமான ஜீவாத்மா வழியாக மட்டுமே அந்த பரமா பரமனை எட்ட முடியும் அல்லது உணர முடியும் என்பதுதான் உண்மை. அதனால அதை உங்களுக்கு முதல் முதலாக இப்படி விளக்கி சொல்லியிருக்கேன். இதுல வந்து நமக்கு தெரியுது இல்லையா? இது வந்து ஒன்றும் பெரிய ஆஹ் ரொம்ப பிரம்மா சூத்திரம் சொல்ல முடியாது, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் நாம் அதை உணர்வதில்லை, அதை சிந்திப்பதில்லை. அதனால்தான். அதனால எல்லோரும் எல்லா நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ அந்த சர்வேஸ்வரனை மனதிலிருத்தி ஆசீர்வதிக்கிறோம்.